Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வசனம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் தேவன் ஒரு புது நம்பிக்கையை, ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுக்கும்படியாக தமது மிகுந்த இரக்கத்தின்படி அவர்களை மறுபடியும் ஜெனிப்பித்தார் என்று வேதம் சொல்கிறது. இந்த ஜீவனுள்ள நம்பிக்கை ஏன் ஆண்டவர் தருகிறார்? அந்த நம்பிக்கை அவர்களை அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக அவர்களை நடத்தும்படியாக. ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரலோகத்திலே தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த அழியாததும் மாசற்றதுமான வாடாத சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்குள்ளே ஜீவனுள்ள நம்பிக்கையை தந்திருக்கிறார். அதை மீண்டும் பிறந்த ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் தேவன் அதை தந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையை நமக்குள்ளே உண்டாக்கும்படியாகவே தேவன் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். அந்த சுவிசேஷ வசனத்தினாலே தேவன் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே என்று பார்க்கிறோம். இந்த வேத வசனமாகிய சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்ட போது இந்த ஜீவனுள்ள வசனம் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தது. இந்த வேத வசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அந்த வசனம்தான் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தது, நம்முடைய வாழ்க்கையை மறுபடியும் புதுப்பித்தது அவருடைய வசனம். அது மாத்திரமல்ல, பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அழிவுள்ள வஸ்துக்களினால் அல்ல, குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார்.
அந்த விலையேறப்பெற்ற இரத்தம் நம்மை நீதிமானாய் மாற்றி நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தது. அழிவில்லாத வித்து தேவனுடைய வசனம், அழிவில்லாத இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தது என்று பார்க்கிறோம். இந்த வாடாத சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் நமக்குள்ளே ஜீவனுள்ள நம்பிக்கையை தந்திருக்கிறார். அந்த நம்பிக்கை நம்மை பரலோகத்துக்கு நேராக அழைத்துச் செல்கிறது. நாம் பரலோகத்துக்கு நேராக அழைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு நேராக நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஏழாம் வசனத்திலே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய்க்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசம் சோதிக்கப்படும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏனென்றால் அந்த விசுவாசம் பொன்னை பார்க்கிலும் தங்கத்தை பார்க்கிலும் விலையேறப்பெற்றதாக இருக்கிறது. அது சோதிக்கப்பட்டு, அது அந்த விசுவாசம் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று வாசிக்கிறோம். ஆகவே அந்த அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகளினாலே விசுவாசம் சோதிக்கப்படும். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை நாம் விட்டுவிடாமல் அவர் மேல் நாம் ஜீவனுள்ள நம்பிக்கையை தந்திருக்கிறார். அந்த பரலோகத்துக்கு ஏதுவாகிய ஆமேன் அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையை நாம் விட்டுவிடாதபடி அவர் மேல் விசுவாசமாய் இருக்கும் பொழுது முடிவிலே இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அந்த புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் நமக்கு உண்டாக காணப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அழிய போகிற பொன் வெள்ளியை பார்க்கிலும் விசுவாசம் பெரியது. அதை காத்து கொள்வோம். நித்திய ஜீவனை வாடாத சுதந்திரமாகிய தேவனுடைய பரலோக ராஜ்யத்திலே சுதந்திரிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.